tamil அரசியல் கைதிகளின் உண்ணாவிரத போராட்டம் ஐந்தாவது நாளாகவும் இன்று தொடர்கின்றது. இதுவரை எட்டு கைதிகள் சுகவீனமுற்ற நிலையில் வெலிக்கடை சிறைச்சாலை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக சிறைச்சாலைகள் ஆணையாளர் ரோஹன புஷ்பகுமார் தெரிவித்தார்.
tamil கைதிகளின் விடுதலை தொடர்பில் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன மற்றும் வடமாகாண முதலமைச்சர் சி பி விக்னேஸ்வரன் தலைமையிலான குழுவினருக்கிடையிலான சந்திப்பு இன்று இடம்பெற்றது. இந்த சந்திப்பு ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது.
மிகவும் நல்லிணக்கத்துடன் நல்ல முறையிலே எங்களுடைய சந்திப்பு நடந்தது. எங்களுடைய சகல பிரச்சனைகளையும் அவர் கேட்டறிந்தார். முக்கியமாக நாங்கள் முதல் வைத்த பிரச்சனை வந்து எங்களுடைய tamil கைதிகள் சம்பந்தமாக. அவர் அது சம்பந்தமாக தனக்கு இருக்கும் பிரச்சனைகளை எமக்கு எடுத்து இயம்பினார். அதாவது தனக்கு இவர்களை உடனேயே விடுவிக்க வேண்டும் என்ற ஒரு அவா அல்லது ஆசை அல்லது ஒரு எண்ணம், நல்லெண்ணம் இருந்தால் கூட தன்னால் சில நடவடிக்கைகளை எடுக்க முடியாத ஒரு நிலை இருப்பதாகவும் அதற்கு அரசியல் காரணங்கள் பின்னணியாக இருப்பதையும் அவர் எங்களுக்கு எடுத்து இயம்பினார். இதுவரை காலம் அவர்கள் அனுபவித்த பிரச்சனைகளை ஒரு மனிதாபிமான முறையிலே கணக்குக்கு எடுத்து மனதுக்கு எடுத்து அதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். அதை அவர் ஏற்றுக்கொண்டார். முப்பது பேரை விடுவித்ததாகவும் மற்றவர்கள் எத்தனை பேரை தாங்கள் உடனே விடுவிக்க முடியும் என்பது சம்பந்தமாக தாங்கள் பரிசீலனை செய்து அறிவிப்பதாகவும் கூறினார். முழுமையாக அவர்களுக்கு ஒரு பொது மன்னிப்பை கொடுப்பதில் இருக்கும் சிக்கல்களை, அரசியல் ரீதியான தடைகளையும் அவர் எங்களுக்கு உணர்த்தினார், கூறினார். எப்படியாவது இவர்களுக்கு இந்த இவர்களை விடுவிக்க வேண்டும் என்ற ஒரு ஒரு எண்ணம் இருப்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். இதிலிருந்து நன்மைகள் பிறக்கும் என்று நான் நம்புகின்றேன்.
நாளை வடக்கு கிழக்கில் நடைபெறவுள்ள கடையடைப்பு தொடர்பாகவும் ஜனாதிபதிக்கு எடுத்து எம்பியதாக வடமாகாண முதலமைச்சர் தெரிவித்தார்.
நாளை எங்களுடைய மக்கள் சிறை கைதிகளோடு ஒன்றித்து அவர்களுக்கு எங்களுடைய ஒற்றுமையை காட்டும் வண்ணமாக அவர்கள் இது செய்ய இருக்கின்றார்கள் என்பதை அவருக்கு குறிப்பிட்டு காட்டினோம். அவர் வடமாகாணமும் கிழக்கு மாகாணமும் சேர்ந்தா என்று கேட்டார். ஆம் என்று கூறினோம். அது கட்டாயம் நடைபெறும். ஏனென்றால் அதனை நாங்கள் உலகத்துக்கு எடுத்துக்காட்ட வேண்டிய ஒரு அவசியம் எங்களுக்கு இருக்கின்றது. அவரே சொல்லி இருக்கிறார் தனக்கு அரசியல் ரீதியான காரணங்கள் இருக்கின்றன என்பதை. ஆகவே அரசியல் ரீதியான தடைகள் அவருக்கு இருக்கும் போது அந்த தடைகளை உடைக்கக்கூடியது எங்களுடைய ஒற்றுமையும் எங்களுடைய இது சம்பந்தமான ஒரு ஸ்தீரமான நிலையும். அதனை நாங்கள் எடுத்து காட்ட வேண்டும்.
கூட்டமைப்பு வந்து அரசியல் கைதிகளின் விடுதலையில பொறுப்புடன் செயற்படலை அப்படின்னு பல தரப்பு குற்றச்சாட்டுகள் இருக்கு. நேற்று கைதிகள் கூட சொன்னாங்க அவங்க பொறுப்புடன் செயற்படலை. இது சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நீங்கள் எங்களுடைய கட்சி சம்பந்தமாக கேள்விகள் கேட்டால் என்னால் ஒன்றும் பேச முடியாது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், கட்சிக்குள் எனக்கு என்னுடைய என்னுடைய செயற்பாடுகளும் என்னுடைய கருத்துக்களும் சற்று வித்தியாசமாக இருக்கின்றது. ஆகவே இதை பற்றி என்னால் எதுவுமே கூற முடியாது.
இந்திய மீனவர் பிரச்சினை மற்றும் நியதி சட்டங்கள் தொடர்பாக அஹ், கௌரவ ஆளுநர் மற்றும் அட்டர்னி ஜெனரல் டிபார்ட்மெண்ட் போன்றவர்களின் அஹ், சில ஆம், உடனடியாக நடவடிக்கை எடுக்காமல் இருக்கின்ற பல்வேறு பிரச்சனைகளையும் கதைத்திருந்தோம். மற்றும் காணி சுயரிப்பு அஹ், மற்றும் அஹ், காடழிப்பு போன்ற பல்வேறு விடயங்களை கதைத்திருக்கின்றோம். அஹ், என் அபிவிருத்தியை நான் கேட்கவில்லை. தற்பொழுது உடனடியாக எனக்கு தேவையாக இருப்பது எமது tamil அரசியல் கைதிகளின் விடுதலை. குறிப்பாக இருநூற்றி அறுபத்தி ரெண்டு tamil அரசியல் கைதிகள் சிறைகளில் வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அஹ், அவர்களின் விடுதலையைத்தான் நான் கேட்டிருக்கின்றேன். மேன்மை தங்கிய ஜனாதிபதியின் நிலைப்பாடு அவர்களை விட வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கின்றார். உடே அஹ், உடனடியாக அனைவரையும் விடுவதில் தான் சில பிரச்சனைகளை அவர் எதிர்நோக்குவதை நாங்கள் உணர்கின்றோம்.
இதேவேளை tamil தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் வடமாகாண சபை உறுப்பினர்கள் வெலிக்கடை மெகசின் சிறைச்சாலைக்கு சென்று tamil கைதிகளை சந்தித்துள்ளனர்.
ஜனாதிபதி ஒரு பொறிமுறையை வகுத்து ஒரு வாக்குறுதி தந்த பின்புதான் நிப்பாட்டலாம் என்பதிலே மிக தீவிரமாக இருக்கின்றார்கள். இதுவரை ஏறக்குறைய பதினைந்து பேர் வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் மிக மிக உறுதியுடன் இருப்பதாகவே எனக்கு தெரிகிறது.
இந்த ஜனாதிபதியை கொண்டு வந்தது tamil மக்கள். ஆனால் ஜனாதிபதி அந்த சிந்தனையில் இல்லை என்பது கொஞ்சம் தற்போது தெளிவாக வந்தது. வழக்கம் போல பழைய பிரதம மந்திரியும் சரி ஜனாதிபதியும் சரி எதை செய்தார்களோ அந்த கட்டத்துக்குள் ஜனாதிபதி போய் கொண்டிருக்கின்றார் என்பதுதான். ஏனெனில் அவர் சொன்ன ஏழாம் தேதி கடந்து இன்று எத்தனையாம் தேதி ஆயிற்று. அறுபத்தி ஏழாயிரம் பேரை ஜேவிபி கொன்றது. என்ன செய்தார்கள்? எப்படி எந்த சட்டத்தின் கீழ் பொது மன்னிப்பு கொடுத்தார்கள்? ஏன் அதை இங்கு செய்யக்கூடாது?
tamil கைதிகளின் விடுதலை தொடர்பில் பரஸ்பர கருத்துக்கள் காணப்படுவதாக கல்வி ராஜாங்க அமைச்சர் வி ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார்.
வடகிழக்கிலே இருக்கின்ற அரசியல், மலையகத்திலும் இருக்கின்ற அரசியல் கைதிகள் விடுதலை சம்பந்தமாக இதுக்கு முன்னுக்கு பின்னுக்கு முரணாக பல பிரச்சனைகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. நேற்று கூட விடுதலை செய்வதாக கொண்டு போய் சொன்னவர்கள் பிறகு பத்து லட்சம் ரூபாய் அவர்களுக்கு சரீர பிணை என்று சொன்னவுடன் திரும்பவும் அவர்கள் மீண்டும் ஜெயிலுக்கு அனுப்ப வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த நாட்டிலே இருக்கின்ற இந்த நாட்டிலே இன்று யுத்தம் நடந்து முப்பது வருடமாக யுத்தம் நடந்து இப்பொழுது ஆறு வருடங்களாக ஒரு சுமூகமான சூழ்நிலையில் வந்திருக்கின்றது. ஆகவே இந்த சுமூகமான சூழ்நிலையிலே இருக்கின்ற இந்த யுத்த கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பதிலே எனக்கு மாற்று கருத்து கிடையாது. இந்த அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே நாங்கள் முற்றுமுழுவதுமாக இதை வற்புறுத்துகின்றோம், வலியுறுத்துகின்றோம். நிச்சயமாக அவர்களும் இந்த நாட்டிலே மனிதர்கள் என்பதை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே, நான் சொல்லவில்லை பொது மன்னிப்பு என்ற அடிப்படையில் எல்லோரையும் விடுதலை செய்ய வேண்டும் என்ற இதையும் நாங்கள் சொல்லவில்லை. ஆனால் ஏதாவது ஒரு வகையிலே அவர்களுக்கு எந்த வகையிலேயாவது விடுதலை செய்ய வேண்டும் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
tamil அரசியல் கைதிகளை விடுவிக்க கோரி வடகிழக்கில் நாளை நடைபெறவுள்ள ஹர்த்தாலுக்கு ஆதரவு வழங்குமாறு tamil தேசிய கூட்டமைப்பின் உறுப்பினர்கள் இன்று திருகோணமலையில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கோரிக்கை விடுத்தனர்.
ஏழாம் தேதி கடந்துவிட்டது. உறுதிமொழியில் தெரிவிக்கப்பட்டவாறு இந்த tamil அரசியல் கைதிகளுடைய விடுதலை தொடர்பாக எந்தவிதமான தீர்க்கமான முடிவுகளும் எடுக்கப்படவில்லை. நேற்றைய தினம் முப்பத்தி ஒரு கைதிகள் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆயினும் இந்த கைதிகள் தங்களை முழுமையாக விடுதலை செய்ய வேண்டும், அதாவது பொது மன்னிப்பின் அடிப்படையில் யாவரும் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய கோரிக்கையாக இருந்தது. ஜனாதிபதி அவர்களுக்கு இதனை செய்ய முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த வடகிழக்கு பிரதேசம் எங்கும் இந்த கைதிகளுடைய இந்த பொது மன்னிப்பின் அடிப்படையில் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கைக்கு ஆதரவாக நாளை வெள்ளிக்கிழமை நடாத்தப்பட இருக்கின்ற இந்த ஹர்த்தாலுக்கு திருகோணமலை மாவட்ட மக்களாகிய நாங்களும் எங்களுடைய ஆதரவை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். பொதுமக்கள் யாவரும் தங்களுடைய வீடுகளிலே நாளைய தினம் அமைதியாக இருந்து இந்த கைதிகளினுடைய விடுதலைக்காக பிரார்த்திக்க வேண்டும் என்று மிகவும் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
ஜேவிபி ஒரு புரட்சி நடத்திய பொழுது அந்த கட்சியை சேர்ந்தவர்களுக்கு பலருக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இன்று tamil மக்களும் அதை கேட்கிறார். எங்களுடைய இளைஞர்கள் தங்களுடைய உரிமைக்காக போராட்ட பொழுது அவர்கள் தடுத்து வைக்கப்பட்ட பொழுது அவர்கள் எந்தவித விசாரணையும் இல்லாமல் ஒரு பொது மன்னிப்பு அடிப்படையில் விடுதலை செய்யப்பட்டார்கள். tamil இளைஞர்களுக்கு மட்டுமே இப்படியான ஒரு நிபந்தனை நிர்பந்தங்கள் போடப்பட வேண்டும் என்பது கேட்கப்படுகின்ற ஒரு கேள்வி. அது மிகவும் ஒரு நியாயமான கேள்வியாகத்தான் நாங்கள் கருதுகின்றோம். சர்வதேசமும் அதை அப்படி பார்க்கின்றது. நாட்டிலே ஒரு ஒற்றுமையையும் ஐக்கியத்தையும் ஏற்படுத்தப் போகின்ற அரசாங்கம் இதில் இழுத்தடிப்படை செய்யாமல் மிக திறந்த வெளிப்படையாக இந்த கைதிகள் விடயத்தில் நடந்து கொள்ள வேண்டும் என்று மிகவும் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். எனவே திருகோணமலையை பொறுத்தளவிலையும் எங்களுடைய மக்கள் நாங்கள் மிகவும் இன ஒற்றுமையோடு அந்நியமாக அந்யோன்யமாக வாழ்ந்த மக்கள். இந்த விடயத்திலேயும் நாங்கள் நாளை எங்களுடைய ஒற்றுமையை இந்த நாட்டுக்கும் சர்வதேசத்துக்கும் காட்ட வேண்டிய ஒரு நாளாக நாங்கள் இதை பார்க்கின்றோம்.
இதேவேளை tamil கைதிகளை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று ஆஸ்திரேலிய பசுமை கட்சி செனட் சபை உறுப்பினர் லீ ரியனன் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் சர்வதேசத்தின் அவதானத்துக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளதுடன் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கும் கருத்து தெரிவித்தார்.
This um, is a very serious.
இலங்கை பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தும் முறை தொடர்பில் சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளது. ஆகவே இவர்களின் விடுதலை தொடர்பில் எமது கட்சி தொடர்ந்தும் செயற்படும். சுதந்திரம் மற்றும் காரணமின்றி தடுத்து வைத்தல் என்பவற்றுக்கு எதிராக செயற்படக்கூடிய சுதந்திரத்தை பயங்கரவாத தடுப்பு சட்டம் முடக்குகின்றது. எந்த ஒரு நாட்டிலும் மனித உரிமைகள் தொடர்பில் தரம் காணப்படுகின்றது. உண்ணாவிரதத்தில் ஈடுபடுவார்களாயின் அவர்களுக்கு மாற்று வழி இல்லை என்பதே வெளிப்படுத்தப்படுகின்றது. ஆகவே இந்த தடுப்பு சட்டம் மற்றும் இதனால் இலங்கைக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு குறித்து பாராளுமன்றத்தில் கருத்து தெரிவித்தோம். அனைத்து tamil கைதிகளையும் விடுதலை செய்ய வேண்டும் என்பதே எமது நிலைப்பாடாகும்.
That I spoke in Parliament that um, about the hunger strike.